இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பஞ்சாபில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 20ஆக அதிகரித்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணை நடத்த சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலம் சம்ரூர் மாவட்டத்தில் உள்ள குஜ்ரான் மற்றும் அதை சுற்றியுள்ள பல கிராமங்களில் கடந்த 20ஆம் தேதி பலர் சாராயம் குடித்தனர். அவர்களில் பலரும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அன்று இரவு 5 பேர் இறந்த நிலையில் மறுநாள் 3 பேர் உயிரிழந்தனர். நேற்று 6 பேர் உயிரிழந்தனர். இன்று மேலும் 6 பேர் இறந்தனர். இதையடுத்து அந்த கிராமங்களில் சுற்றுப்பகுதிகளில் சோதனை நடத்தினர். அதில் சாராயம் தயாரிக்க பயன்படும் மூலப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் 17 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக 6 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் விஷச்சாராயம் குடித்து 20 பேர் உயிரிழந்த நிகழ்வு அம்மாநில ஆம் ஆத்மி அரசுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அம்மாநில எதிர்க்கட்சிகளான காங்கிரஸ், அகாலிதள கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன.